ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கைமாறும் அற்புதம். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். யோவான் ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். இங்கிலாந்து ராணி அம்மையார் ஒருமுறை பேப்பர் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு சென்று பார்வையிட்டார். எப்படி பேப்பர் தயாரிக்கப்படுகிறது என்பது விளக்கமாக ஒருவர் கூற ஆரம்பித்தார். ஆதலால் பேப்பர் தயாரிப்புக்கான மூலப்பொருள் கொட்டி கிடக்கும் இடத்திலிருந்து அவர் செல்ல ஆரம்பித்தார். அந்த மூலப்பொருள் குவியலாக கிடக்கும் இடத்திற்கு வந்த அரசி தன் மூக்கை பொத்திக் கொண்டார். ஏனெனில் மூலப்பொருட்கள் அவ்வளவு துர்நாற்றம் உடையதாக இருந்தது. பின்பு அரசி ஆலையின் பல அரங்குகளுக்கு சென்று பேப்பர் தயாரிக்கும் முறையை முழுமையாக தெரிந்து கொண்டார். அங்கே இருந்தவர்களுக்கு நன்றி கூறி ஆலையை விட்டு கிளம்பும் போது ஆலையின் முக்கிய அலுவலர் ஒரு தாளை அரசியிடம் காண்பித்தார். அந்த தாளில் இங்கிலாந்து அரசியின் நிழல் படம் நன்கு தெரிந்தது. இந்த தாள் மிக நேர்த்தியாக இருக்கிறதே என்று கூறினார் ராணி அம்மையார். நீங்கள் எந்த குப்பை கூளங்களை கண்டு மூக்கை பொத்தினீர்களோ அந்த நாற்றமெடுத்த குப்பையிலிருந்துதான் இந்த அழகான பேப்பர் தயாராயிற்று என்று அந்த அலுவலரும் கூற ராணி அவர்கள் வாயடைத்து போனார். யோவான் சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் இயேசு ஐயாயிரம் பேர்களை போஷித்த நிகழ்வு ஒன்று உள்ளது. அத்தனை மக்களையும் போஷித்த அந்த அப்பத்தின் ஆரம்ப கதை மிக மிக அற்பமானதே. வார்கோதுமை அப்பம் மிருகங்களுக்கு அளிக்கப்படும் உணவு என்று ஒரு ஆங்கில எழுத்தாளர் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த அற்பமான அப்பங்களும் இயேசுவின் கரத்தில் வரும்போது அவைகள் ருசியான, எல்லோரையும் திருப்திப்படுத்துகின்ற மிகச் சிறந்த உணவாக மாறுகின்றது. நீங்கள் வறண்ட நிலையில், அற்பமான நிலையில், ருசியற்ற, கவனிக்க யாருமில்லை என்ற நிலையில் இருக்கின்றீர்களா? இயேசுவின் கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் பெரும் மாற்றத்தை தருவார். இயேசுவின் கரங்கள் அற்பமானதையும் அற்புதமானதாக மாற்றித் தரும் கரங்களாகும். விசுவாசிப்போமா? இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்களிடத்தில் கொடுத்தார். சீசர்கள் பந்தி இருந்தவங்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். யோவான் ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பிதாவே, உம்முடைய கரத்தில் நாங்கள் இருக்கிறபடியால் எங்களை பயன்படுத்தும், அநேகருக்கு ஆசீர்வாதமாக நாங்கள் இருக்க எங்களையும் உம்முடைய ஊழியங்களில் எடுத்து சாட்சியுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றி ஆசீர்வதிக்குமாறு மன்றாடுகிறோம் என்று ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.